கம்முன்னு இருக்கும். நல்ல வெயிட்டு மாடு மடி வெளியே கட்டுற தான் மடி இருக்குது இப்பயே.
Okay okay ஓகே.
அனுசரித்து சொன்னாங்க. அவங்க சொன்ன விலைக்கு நாங்கள் கேட்டதும் அனுசரித்து சொன்னாங்க. ஒன்றும் அவங்களும் எதுவும் இது சொல்கிறதுக்கு இது இல்லை.
பேசிக்கலாம்.
மடி எப்படி இருக்குண்ணா? நல்ல ரோஸ் மடி என்ன பிரதர்?
நல்ல மடி, ரோஸ் மடி, ரோஸ் காம்பு. அப்படி தொட்டிங்கன்னா சல்லு சல்லு
முன்னாடி 4 மாடு வாங்கிட்டு போயிருக்கோம்.
நாலு மாடு. நாலு மாடு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, அப்படிதானே?
எப்படி இருக்கு பாருங்க. அப்படி பைப் மாதிரி மடியில் நரம்பு கொடி எப்படி போகுது பாருங்க.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணா? ஓகே ஓகே.
4 காம்புக்கு மடி நரம்பு.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன் பிரதர். நம்ம பண்ணுடைய முகவரி சொல்லுங்க.
சொல்லுங்க. நான் சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side Arul dairy ஃபார்ம்லேருந்து அருள் மாட்டி வியாபாரி பேசுகிறேண்ணா. நான் போனால் துறையூர் 2 மாடு கொடுத்துருக்கேண்ணா, புதுக்கோட்டை மாடு கொடுத்துருக்கு, மாமல்லபுரம் கொடுத்துருக்குண்ணா, வேடந்தாங்கல் கொடுத்துருக்கு, வேலூர் கொடுத்துருக்கு, உடுமலைப்பேட்டை கொடுத்துருக்குண்ணா, ஆந்திரா குப்பத்துக்கு 2 மாடு போச்சு, தருமபுரி போனா, கன்னியாகுமரி போச்சு, திருப்பத்தூர் 4 மாடு போச்சு. நான் 30 மாடு போன வாரம் சேல் ஆச்சுன்னா இந்த வாரம் 26 மாடு வந்து 26 மாடு. இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. இந்த மாடு நல்ல நைஸ் தோலுங்கிறது, செவலையும் கருப்பும் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர். ம் ம்
நல்லா நைஸ் தோல், நல்ல உடசலான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா கடை முளைப்பு.
ம்
இந்த மாதிரி ஜெர்சியில் கிராஸ் பிரீடில் இந்த மாதிரி மடி செட்டி அந்த மாடு வைக்காது.
Okay brother.
ஆனால் இந்த மாடு மடி வச்சிருக்கு. மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே? சாக்கு மாதிரி இருக்குண்ணா பிரதர்.
மடி சாக்கு மாதிரி தான் மடி வைக்கும்.
Okay brother.
நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்லா காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Cross பிரீட்னால காம்பு கொஞ்சம் நீளம் வரும்.
Okay.
Cross பிரீட்னால பொதுவாக நீளம் வரும் காம்பு.
ம்
அதனால இந்த மாதிரி காம்பு டைட் இருக்குன்னு நினச்சிக்க வேணாம்.
ம் பஞ்சு மாதிரி தான் இருக்குண்ணே.
காம்பு அப்படியே சாஃப்டாக இருக்கும், ரோஸ் காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும். நரம்பு தரீங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பைப் மாதிரி மடியில் நரம்பு கொடி எப்படி போகுது பாருங்க.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணே? ஓகே ஓகே.
4 காம்புக்கு மடி நரம்பு அப்படி பக்காவாக இருக்கும்.
பட்டையை கிளம்ப மட்டும் தானே?
பட்டை கிளம்பு கரை வந்து பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கூட அவங்க காட்டில் சொன்னாங்க.
ம்
நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல, 23 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அந்த மாடு. காலையில் 12, சாயந்தரம் 11 துல்லியமாக கறக்கூடிய மாடுன்னு அந்த மாடு.
Okay brother.
பார்த்தீங்கன்னா HFல top quality number 1 breed மாடுனா அந்த மாடு. பியூர் Modi டைப்பான மாடு.
Okay brother.
நம்ம பண்ணையில் பிரம்மாண்டமான மாடு இந்த மாடு.
ஓகே.
ரெட்டை முதுகுல நல்ல வெயிட்டு கணத்தில் பாடி ஃபிட்னஸில் அமைஞ்சிருக்குன்னா பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே ஒரு ஆளே முதுகுல போடலாம் அந்த மாதிரி முதுகு கணம். பேக் வெயிட்டாக நல்லா வெயிட்னா கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் சதுவு சரமாக கறக்கூடிய மாடு அந்த மாடு.
ஓகே பிரதர்.
தலையீத்துல 25 லிட்டர் கறந்த மாடு.
ம்
இது ரெண்டாவது ஈத்து கண்ணு போட்டால் இப்போ ரெண்டாவது ஈத்து.
ஓகே.
நாம் வந்து அதிகம் சொல்ல தேவையில்ல. இரவு காலையில் 13, சாயந்தரம் 12, 25 லிட்டர் சொல்லி தைரியமாக கொடுக்கலாம்.
ம்
நல்லா மடி வைப்பாங்க, ஃபுல்லாக மடி வைக்கணும். இன்னும் பட்டன் காம்பு, கருங்காம்பு பட்டன் காம்புனா இந்த மாதிரி நான் 15 நாள் ஆகும்போது வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
நல்ல பட்டன் காமண்ணா பிரதர். ஓகே.
ஃபுல்லாக மடி வைக்கும்.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்குன்னா நரம்பு தாரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
அடி வயிற்றுல பாருங்க, அப்படியே பைப் மாதிரி இருக்கும்.
ஜம்முன் இருக்குண்ணே. டபுள் நரம்பு தானே?
ஜம்முட்டு டபுள் சைடு நரம்பு தரணும்.
ஓகே.
ஹெவி சைஸான மாடு, பியூர் மோடி டைப்பான மாடு.
ம்.
ஹச்எஃப்ல original quality, number 1 quality breed மாடுனா. Pure மோட்டியில் பாருங்க, முக லட்சணத்தை பாருங்க, காதில் முடி பாருங்க. ப்ரீடுக்கு பொறுத்த வரைக்கும் காதில் முடி இது மாதிரி தான் இருக்கும்.
ஜம்முன் சுழி சுத்தமான மாடு வேறண்ணே.
வணக்கண்ணா.
ஆனால் எந்த ஊர்லேருந்து வரீங்க பிரதர்?
நாங்கள் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பெருமாள் பாளையத்துலேருந்து வரோண்ணா.
திருச்சி.
வந்து கேரண்டி சொல்கிறாங்க.
ம்.
எப்படின்னா பால் இவ்வளோ கறக்கும் தம்பி கேரண்டியாக சொல்கிறாங்க.
ம். ஓகே.
எதுனாலும் நம்பர் கொடுத்து கால் பண்ணுங்கள், கேரண்டி நீங்கள் சொல்கிற கறக்கலனாலும் சொல்லுங்கள், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ம். Okay okay.
கேரண்டியாக சொல்கிறதுனால நம்பி வர முடியுதுங்கண்ணா.
நம்பி நம்பி அதனால வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்கண்ணா.
சரி.
ஏங்கன்னா உடனே கண்ணு போடுற மாதிரி இல்லை கண்ணு மாடு கேட்டோம்.
ஆ.
கெடேரி கண்ணாவே இருந்துச்சு. விலையும் கொஞ்சம் அனுசரித்து சொன்னாங்க.
ஓகே.
அவங்க சொன்ன விலைக்கு நாங்கள் கேட்டதும் அனுசரித்து சொன்னாங்க. ஒன்றும் அவங்களும் எதுவும் இது சொல்கிறதுக்கு இது இல்லை.
சரி,
அப்புறம் அனுசரித்து கொடுக்கவும் நாங்களும் பேசி வாங்கிக்கிட்டோம்.
பேசி வாங்கிட்டீங்க.
வேற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல கிராஸ் ப்ரீட்னா பியூர் மோட்டி டைப்பான மாடு.
ம்.
செவலை
சரியான சைஸ், சரியான வெயிட்டுண்ணே.
ஹெவி சைஸ் ஒரு ரெட்டை முதுனா, செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம். பெருங்குட்டான மாடு.
நல்ல பெருவர்க்கமான மாடு அந்த மாடு.
ம்.
காம்பு பாருங்க, 4 காம்பு நல்லா கருங்காம்பு, ஊசி காம்பு, நரம்பு தர பாருங்க.
ஓகே.
அப்புறம் ரெட்டை வரி மடி அமைப்புனா இன்னும் 15 நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
ம். ஓகே.
கறவை நம்ம 25, அவங்க 25 லிட்டர் சொன்னாங்கன்னா நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல, 22 லிட்டர் சொல்லி கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
அந்த மாடு பொறுத்த வரைக்கும் பயப்படவே தேவையில்ல.
கூட்டிக்கலாம் அப்படிதானே?
22 லிட்டர் சதுசனமாக கறக்கூடிய மாடு, நெய்க்கட்டான மாடு.
நெய்க்கட்டான மாடு.
கறக்கப்படி காம்பு அரிசியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மாடு.
Okay
பாருங்க, நல்ல குணத்தில் அருமையாக குழந்த மாதிரி தான் இருக்கும். அடிச்சு போடாங்க தான் பயந்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது.
okay
குணமானத்தில் அருமையான குணமானம். யார் வேணாலும் பெண்கள் குழந்தை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், பால் பீசிக்கலாம்.
okay okay brother.
எதை போட்டாலும் தீனி தண்ணிக்கு பட்டாசு கிளப்போம்.
ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே?
ஜம்முன்னு இருக்க தொட்டி குடியதுலாம் மண்ணை நெத்தியில பாருங்க, அழகான ஒரு வெள்ளை தரமான மாடு.
ஓகே. பார்க்கே அழகா இருக்குண்ணே.
பார்க்கவே அந்த மாடு தோரணையான மாடு, நெய் நைஸ் தோல், நெய்க்கட்டான மாடு. இங்க பாருங்க, முக லட்சணத்தை பாருங்க, லட்சுமி மாதிரி இருக்கும்.
நல்ல சங்கு மாதிரி இருக்குண்ணே பிரதர்.
சங்கு மாதிரி நல்லா கட்டுத்தர காட்டினா இல்லை தூங்கி எழுந்துச்சு மாட்டை பார்த்தா லட்சுமி மாதிரி இருக்கணும்.
அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க. நல்லா இருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் அனுமதித்தம் புதுப்பட்டியிலேருந்து வரோங்க.
உங்க பேர் என்ன?
ராமன்.
சரி, ஓகே. ஜம்முன்னு ஒரு சூப்பர் மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்மாங்க.
Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணே?
யூடியூப்பை பார்த்தேங்க.
யூடியூப் பார்த்து தான் வந்தீங்க.
ஆமாம்மா.
சரி, பெரிய சைஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்மா.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு பல்லு எப்படி?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு.
ஆமாம்.
கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணே?
கறவை 26 25 சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கறவை வரும் உங்க கணிப்பு?
எங்கள் கணிப்பு ஒரு 20 22க்குள்ளே வருங்க.
22க்குள்ள கண்டிப்பா அந்த மாடு வரும் அப்படிதானே?
ஆமாம்மா.
ஆனா நல்ல வெயிட்டான மாடு. குணம்லாம் பாத்தீங்களா எப்படி?
ஆமாம்மா, வெயிட்டான. ஆ, நல்லா கொண்டு வந்து.
சுழிலாம் பாத்தீங்களா எப்படி?
ஆ, சுழி சுத்தம்.
சுழி சுத்தம் எல்லாம் பாத்தீங்க. சரி, ஓகே. Arul dairy farm இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க. இதுக்கு இல்லை இல்லை, இது 3வது டைமுங்க.
மூணாவது டைம். இதுக்கு முன்னாடி எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ம். இதுக்கு முன்னாடி 4 மாடு வாங்கிட்டு போயிருக்கோம்.
4 மாடு. 4 மாடு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
மாடுங்கன்னா பியூர் ரத்த சேவலை, மடி மட்டும் ஒயிட் கலரில் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான்.
ம்.
நல்லா ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு. கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. மடி ஃபுல்லாக வைக்கும். இங்க பாருங்க, இப்போ அரை மடி தான் வச்சிருக்க. ரோஸ் காம்பு கறக்க பிடிக்க அருமை. 4 காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்குது. பஞ்சு மாதிரி இருக்கும் காம்பு பீசுறதுக்கு.
Okay brother.
கறவை பொறுத்த வரைக்கும் 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு, தொட்டி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான், ஒன்றும் பயப்படுத்தால. வாங்கிட்டு போகிறோம், காட்டு மேய்ச்சல் தைரியமாக உள்ள அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர் மாடு தானே?
சூப்பர் மாடு, நெய்க்கட்டான மாடு. ஆறே. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் பிரீட் அந்த மாடு. நல்ல ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
இந்த மாடு ஹைட்டு பார்த்தீங்கன்னா என் கழுத்து வரைக்குமே ஹைட் இருக்கு.
ம் ம்
நல்ல லென்த்து. வயசு பார்த்தீங்கன்னா 6வது புள்ளிலேருந்து கடம் முளப்பாக இருக்குது.
Okay brother.
கறவு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். தலையத்தில் 25 கறந்த மாடு. இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குங்க. வேறு மடி லூஸ் பாருங்க, ஃபுல்லாக வெளியே கட்ட அந்த அளவு தான் மடிக்கு.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா?
இந்த மாதிரி நம்ம வாழப்பாடி உள்ளூர் மாடு தான் அந்த மாடு.
Okay brother.
நல்ல குணமானது. காம்பு வருஷம் நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்ல காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல காம்பு டிஸ்டன்ஸ், நல்ல குணமானது, அருமையான குணமானம்.
ஜம்முன் இருக்குண்ணே. ம்.
மடி சாக்கு மாதிரி தான் மடி வைக்கும், வெளியே கட்ட முடியாது அந்த அளவு தான் பை வைக்கும்.
இன்னும் பை இப்படி வைக்கணும் பிரதர்.
ஹெவி சைஸான மாடு. HFல கிராஸ் ப்ரீடில் வேணுங்கிற தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். நரம்பு கொடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பட்டை கலப்பு தானே?
அடி வைத்து நரம்பு தர டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். 4 காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும். கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
இன்னும் 10 கண்ணுக்கு போடக்கூடிய வயசு போதும். ரெண்டாவது கண்ணு மாடு, சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
வாங்கிட்டு போகிறவங்க தாராளமான 10 கண்ணு. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியும் காங்கிரேஜும் மிக்ஸ் ஆன மாடு அந்த மாடு.
Okay brother.
Jersey உடம்பு, காங்கிரேஜ் முகம், கொம்பு பாருங்க, காங்கிரேஜ் கொம்பு அப்படியே இருக்கும்.
ம். ஓகே பிரதர்.
நல்ல மடி பாயிண்டில் உள்ள மாடு அந்த மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா மடி ஃபுல்லாக மடி வைக்கும். இந்த மாடு 22 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே.
நல்ல நெய் கட்டான மாடு. முதுகு பாருங்க, ரெட்டை முதுகுல அமைஞ்சிருக்கு.
நல்ல எலும்பு கனமான மாடு.
நல்ல எலும்பு, நல்ல நைஸ் தோலான மாடுனா 4 காம்பு, நல்ல மச்ச காம்பு.
ஓகே. ம்
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சுழி சுத்தமான மாடு.
ம்.
வயசு பார்த்தீங்கன்னா அந்த மாடு கடை முளப்பு வயசு.
ஓகே.
இன்னும் 5-6 கன்று தைரியமாக தாராளமாக போடு. நல்லா தீ விடுது. ஆனால் 10 கன்று போகிற வயசு கூட இப்போ தான்.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையே இல்லைண்ணே.
ஏன்னா எஸ்னா ஃபேட் வந்து இந்த மாதிரி எருமை பால் மாதிரி இருக்கணும்.
ம். ஓகே.
கம்மியாக வச்சாலும் 40 ரூபாய்க்கு மேலே தான் 1 லிட்டர் பால் ரேட்டு.
4 ஹச்சப் மாடு, இந்த ஒரு மாடு போதும்.
10 HF மாடு இந்த ஒரு மாடு இருந்தால் போதும். ஜெர்சியும் காங்கிரேஜும் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கும் இந்த மாடு.
ம்.
எந்த கிளைமேட் போனாலும் தாங்குமோ தாங்காதுன்னு பயப்பட தேவையில்லை. யார் வேணாலும் துணிஞ்சு எடுக்கலாம் அந்த மாடு. பியூர் ரத்த சேவலை.
ஓகே பிரதர். ம்.
நல்ல காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு இழுப்பு 100 மில்லி பால் சதுசாரணமாக கறக்கூடிய மாடு.
தூரி பாட்.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. நல்ல கொம்பு அமைப்பில் அருமையான கொம்பு அமைப்பு.
ஓகே பிரதர்.
வயசு பார்த்தீங்கன்னா அந்த மாடு 6 பல்லு தான். பியூர் ரத்த ஏன்னா இளம் மாடுனா இது இளம் மாடு, பியூர் ரத்த சேவலை.
ஏழாம் மாடு தான். ம்.
நல்லா நைஸ் தோல் மாடு.
ஓகே.
வயசு 6 பல்லு.
ம்.
நல்லா மடி செட்டு பாருங்க, நல்லா சதர் கெட்டு போய் நல்லா குணமானத்தில் அருமையான குணமானம்.
ஓகே. ம்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ம்.
20 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல. நல்லா குணமானது பாருங்க. வாங்க.
நல்லா காற்றுல நல்லா முடி இருக்கு என்ன பிரதர்?
ஜெர்சி கிராஸ் பிரீட்னா கிராஸ் பிரீட் நல்ல தரமான மாடு.
ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
இன்னைக்கு வேணா மாடு கொஞ்சம் பயந்துட்டு இருக்கு. ஃபுல் மடி பின் லூஸ் எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும்.
மடி எப்படி இருக்குண்ணே? பட்டை கலப்புதே.
நல்லா மடின்னா ஃபுல்லாக மடி வைக்கும். வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தானே மடி வைக்கும்.
ஜம்முன்னு மடி வைக்கும் அப்படிதானே?
நல்ல மடி, நல்லா காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு.
Okay okay brother.
Piece அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் 10 நாள் ஆகும்போது மடி வெளியே வந்து மடி வைக்கும். நல்லா ஸ்பெஷல் கலரில் கலர் பேட்சில் அருமையான கலர் பேட்ச்.
ஜம்முன்.
இந்த மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா செவலை, கருப்பு, வெள்ளை 3 கலர் கலந்த மாடு இது. நல்லா நெத்தியில் பாருங்க, அழகாக சங்கு மாதிரி ஒரு வெள்ளை இருக்கும் பாருங்கண்ணா. நல்லா சங்கு மாதிரி வெள்ளை. கொம்பு பாருங்க, சின்ன சின்ன கொம்பு அப்படியே முறுக்கு கொம்பு மாதிரி இருக்கும். கொம்பு மட்டும் நுண்ணியில் மட்டும் முறுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கணும். நல்லா ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, நல்லா நீளமான காம்பு, பீசுறதுக்கு அருமையாக இருக்கும்.
ஓகே
மிஷின்லையும் பீசலாம், கையிலையும் பீசலாம்.
ஓகே
இந்த மாடு பாருங்க, இருந்த இடத்துல காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். ரெண்டு காலும் பாருங்க அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு.
Okay brother.
வெயிலுக்கு மழை பனிக்கு எல்லாத்துக்கும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
நரம்பு தாரை இந்த மாட்டில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல நரம்பு தாரை, நல்ல காம்பு வரிசைங்க பாருங்க. ரோஸ் காம்பு, ரோஸ் காம்பு, நல்லா ஊசி காம்பு, பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
நல்லா ரோஸ் காம்புண்ணா பிரதர். நல்லா கறக்கும்.
மடி நல்லா கறக்கணும். அந்த மாதிரிலாம் 22 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
மடி லூஸ் எவ்வளோ சுருக்கும்போது பின் மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அகலத்தில் நல்ல ஜம்முன்றது நல்லா தரமான மாடு, ஹெவி சைஸ் மாதிரி மடி பயன் பாருங்க.
ஜம்முன் இருக்குண்ணே.
பின் மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்.
நல்ல வெயிட்டு மாடு. மடி வெளியே கட்டுற தான் மடி இருக்குது இப்பயே. ஆனால் ஜெர்சி மாடுண்ணா, ஜெர்சியில் ஸ்பெஷல் பிரீட் அந்த மாடு. 3 கலர் கலந்த மாடு, பியூர் மோட்டி டைப்பான மாடு, சின்ன மூஞ்சி, ஜெர்சி ஒரிஜினல் ஜெர்சி. ஜெர்சினாவே அது மாதிரி மூஞ்சி சின்னதாக இருக்கும். நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை.
மோட்டின்னு சொல்லுவாங்க, போடின்னு சொல்லுவாங்கண்ணா பிரதர்.
மோட்டின்னு சொல்லுவாங்க, போடின்னு சொல்லுவாங்கண்ணா. 3 கலர் கலந்த மாடு.
ஓகே பிரதர். ம்
ஃபேட்டஸ்னா பட்டாசு கிளப்போம்.
ம்.
நல்லா மடி செட்டு பாருங்க, கருங்காம்பு, நல்லா நல்லா நீள நீளமான காம்பு, பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
மிஷின்லேயும் பீசலாம், கையிலையும் பீசலாம்.
ம்.
நரம்பு தர பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது அடி வயிற்றுல. இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். ம்.
கரை வந்து நம்ம ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும் தைரியமாக.
Okay brother.
20 லிட்டருக்கு பயப்படுத்தாலும் நல்லா ரெட்டை முதல் அருமையான மாடு. வயசு 6 பல்லு.
Okay brother.
20 litre கறவையில் நல்லா குறுங்கால் மோட்டி டைப்பில் மாடுன்னு தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம். 3 கலர் கலந்த மாடு.
சூப்பர் மாடுண்ணே.
இது சூப்பர் ஆல் பிளாக் ஹோலிஸ்டன் பிரீட்னு இது.
ஓகே
நல்ல பிளாக், ஒரு இடத்துல கூட ஒயிட் கலர் இருக்காது, ஆல் பிளாக்னு அந்த மாடு. நல்லா மடி காம்பு, காம்பு வருஷம் பார்த்தீங்கன்னா ஊசி காம்பு, நல்லா கருங்காம்புல அமைஞ்சிருக்கணும்.
ஓகே பிரதர்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் ஆகும். நெய் கட்ட நல்ல நெய்க்கட்டான மாடு.
நெய்க்கட்டான மாடு அப்படிதானே?
ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது, முழு முழுன்னு தான் யானை மாதிரி தான் இருக்கு அந்த மாடு. நல்லா மக லட்சணம் தரமான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே பிரதர்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம்.
கண்ணு போடணும் 15 நாளும் ஃபுல்லாக மடிக்கு. இன்னைக்கு வந்தனால கொஞ்சம் மாடு பயந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. வயசான பாட்டிய மாடே அந்த மாடு தான். அந்த மாடு ஊசிக்காம பால் பீசுறதுக்கு யார் வேணாலும் பால் பீசலாம்.
நல்லா ஊசி காமண்ணா பிரதர்.
பால் பீச தெரியாத கூட அந்த மாடில் பால் பீஸ் பிடிக்கலாம். நல்லா சாதுவில் குணமானத்தில் அருமையான குணமானம்.
Okay okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 22 லிட்டருக்கு பயப்படுத்தால. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் மெஜாரிட்டியான மண் அந்த மாடு.
Okay brother.
நல்லா HFல நல்லா ஒயிட் மெஜாரிட்டி, பிளாக் வந்து டாட் டாட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஒயிட் மெஜாரிட்டி. இந்த மாடோட வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ஓகே.
நல்ல முக லட்சணம், லட்சுமி மாதிரி இருக்கும் முக லட்சணம். நல்லா நெத்தியில் அழகான வெள்ளை, நல்ல அழகுள்ள மண்ணா.
அழகுள்ள மாடு அப்படிதானே? ம்.
பால் கொம்பு, இந்த மாட்டோட கொம்பு வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும். நல்லா ஸ்பெஷல் பிரீட் அந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஜெர்சி HFல கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இளம் வயசு மாடு தான் அந்த மாடு.
Okay brother.
நல்லா மடி பயன் பாருங்க எப்படி இருக்கு, குணமானது பாருங்க. எந்த பக்கம் வந்து பால் பீசிக்கலாம்.
மடி எப்படி இருக்குண்ணா? நல்ல ரோஸ் மடினா பிரதர்?
நல்ல மடி, ரோஸ் மடி, ரோஸ் காம்பு. அப்படி தொட்டிங்கன்னா சல்லு செல்லுன்னு பால் வரும் அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. ரெட்டாரி மடியோ
நல்ல மடி, ரெட்டை வரி மடி, அடைச்ச மடிங்க பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
லூஸ் பாருங்க, பை லூஸ், இவ்வளோ லூஸ் இருக்கு. காலையில் 12 சாயந்தரம் 10 சொல்லி கொடுக்கலாம், பயப்படவே தேவையில்ல. நல்ல கறக்கூடிய மாடு, ஹெவி சைஸான மாடு, 6 பல்லு, ரெட்டை முதல் அமைஞ்சிருக்குண்ணா.
பயப்படவே தேவை. தொல்லை கொண்டு கெட்டினாலும் போதும், அழகு ஜம்முன்னு இருக்குண்ணே.
கட்டுத்தலை காட்டினாலும் 10 பேர் மாட்டை பார்த்து ஆசைப்படக்கூடிய கெடியேறியுது.
ஓகே பிரதர்.
6 பல் ஜெர்சி, ஜெர்சியில் அந்த மாடு பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்க, சந்தன பல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு நல்ல ஹைட்டு, நல்ல நீளம்.
நல்ல ஹைட்டு, நல்ல நீளம் என்ன பிரதர் இந்த மாடு?
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான் அந்த மாடு.
ம்
6 பல்லு, கறவை 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம் இவ்வளோ மட்டி வைக்கணே.
ஃபுல்லாக அந்த மடி வைக்கும். நல்ல மடி செட்டு, ரோஸ் மடி, ரோஸ் காம்பு.
ஓகே.
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த மாடு.
ஆ
பீசல் இன்னும் கொஞ்சம் பீசலாமான்னு ஆசையாக இருக்கும். நல்ல குணமானதுல அருமையான குணமானதா பாருங்க.
ஜம்முன். Okay okay brother.
எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே நல்லா குணமாக இருக்கிற மாடு தான் எப்பயுமே நம்ம பண்ணையில் இருக்கும்.
Okay brother.
குணம் கம்மியாக இருக்கிற மாடு எப்பயுமே வாங்க மாட்டோம்.
ம் ஓகே.
சுழி சுத்தமான மாடு தான் எப்பயுமே வாங்குவோம். நம்மள்ட்ட 30 மாடு 40 மாடு 40 மாடு சுழி சுத்தமான மாடு தான் எப்பயுமே இருக்கும். யார் வேணாலும் தைரியமாக வந்து வாங்கலாம்.
ம் ம்
நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்குன்னா வயசு 6 பல்லு, கறவை 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா, ஜெர்சி ஒரிஜினல் பிரீடு, கிளி கொம்பு, பியூர் ரத்த செவலை இந்த மாடு.
ஓகே. ம் குட்டை மூஞ்சினா பிரதர்?
குட்டை மூஞ்சி, பிரீடு பொறுத்தவரைக்கும் மூஞ்சி குட்டையாக தானே இருக்கும்.
ஓகே.
நல்ல ரத்த செவலை, பியூர் ரத்த செவலை, கோல்டன் கலர்னு சொல்லுவோம் அதை.
ஆ
நல்ல சுழி சுத்தமான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம்
நல்ல மடி அமைப்பு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல மடி அமைப்பு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
கரை வந்து ஒரு 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கும். காலையில் 10 சாயந்தரம் 8 சதுவு சாரமாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
நல்ல மாடு லென்த்துனா குறுங்கால் மாடு, குறுங்கால் நல்லா லென்த்து.
நல்ல ஓகே ஓகே பிரதர். ம்
வெயில் மழை பனிகள்லாம் தாங்கக்கூடிய மாடு. பியூர் ஜெர்சியில் வேணும், ஜெர்சியில் ரத்த செவலையில் வேணும், தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம்னா.
நல்ல ரோஸ் மடி என்ன பிரதர்?
ரோஸ் மடி இந்த மாதிரி தேவைப்படுறவங்க உடனே டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கன்னா. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி கலர் ரொம்ப போட்டி அதிகமாக இருக்கும்.
ஓகே
இப்போ இந்த மாதிரி மாதிரி நான் கிடைக்க மாட்டேன், நிறைய பேர் என்கொயரி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கிடைக்க மாட்டேன், இன்றைக்கி தான் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஓகே.
கொஞ்ச நாள் வீடியோவில் போட்டால் கொஞ்ச நேரத்தில் வித்துரும். வேறு தேவைப்படுறவங்க உடனே டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ண மாடு எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF-உம் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. ரொம்ப ரொம்ப ரேரான கலர்னா அந்த கலரு. செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம்
நல்ல மீச கொம்பு, எங்க பாருங்க முக லட்சணத்தை பாருங்க. நெத்தியில அழகான வெள்ளை, நல்ல மீச கொம்பு இந்த மாடு.
ம் ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா.
ம்
எங்கள் ஏரியா வெயிலாக இருக்குது, மாடு வெயிட்டாக வேணும், எல்லா கிளைமேட்டும் தாங்குற மாதிரி எனக்கு மாடு வேணுங்கிற தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
HF-உம் ஜெர்சி ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி நல்ல பை லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இன்னும் 15 நாள் ஆகும். 20 லிட்டர் நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி, நல்ல காம்பு சார், நல்ல குணமானது.
ஓகே.
சரி, 4 காம்பு அச்சியில் ஊற்றுன மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அச்சில் ஊத்துன மாதிரியே இருக்குண்ணே.
4 காம்பும் எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர். ம்
வயசு பார்த்தீங்கன்னா 6வது பல்லு வந்து கடை முளப்பா இருக்கு.
ஓகே பிரதர்.
ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கும், பயப்பட தேவையில்ல.
ஆ
நல்லா காதுல முடியெல்லாம் பாருங்க, ஜெர்சி கிராஸ் டைப் நல்லா இருக்கும்.
ம் ம்
நல்லா மீச கொம்புல அமைஞ்சிருக்கு. யார் வேணாலும் இந்த மாடை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி. ரெட்டை முதுகு மாடு பாருங்க, குட்டைக்கால் 4 கால்னா தூண் மாதிரி இருக்கும்.
ரெட்டை முதுகு குட்டை கால் என்ன பிரதர்?
குறுங்கால் மாடுங்கிறது இது.
Okay okay brother.
எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.